அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் kalaiselve பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தனுசு ராசிக்கு உண்டான பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். குரோதி வருடம் இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னக்காரங்க இந்த வீடியோவை நீங்க பார்க்கலாங்க. அடுத்தது மேஷத்துல இருந்து மீனம் வரைக்கும் உண்டான ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுத்துருக்கேன், லிங்க் கொடுத்துருக்கேன். குரோதி வருட பலன்களும் கொடுத்துருக்கேன், நட்சத்திரத்துக்கு உண்டான பலன்களையும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணுன்றத லிங்கை கிளிக் பண்ணி நீங்க பார்க்கலாம். தனுசு வீட்டுல இருந்து மூன்றாம் இடம் கிரகங்கள் எப்படி எல்லாம் இருக்கு இந்த வருடம் அப்படின்றத பாத்திரலாம். மூன்றாம் இடம்ன்றது தேரி வீரி ஸ்தானத்துல வந்து சனி பகவான் அமர்ந்திருக்காரு. நாலாம் இடம் சுகஸ்தானத்துல வந்து ராகு பகவானும், 10ஆம் இடத்துல கேது பகவானும், ஆறாம் இடத்துல அதாவது ரிஷப வீட்டுக்கு குரு பகவான் ஆறாம் இடத்துலயும் தன் ராசிநாதனே ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. இப்ப இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கேரக்டர் இதுல என்னென்ன நட்சத்திரங்கள் அமர்ந்திருக்கு அப்படின்றதையும் பார்க்கலாம். தனுசு வீட்டுல என்ன நட்சத்திரங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், அடுத்தது உங்களுக்கு உத்திராட நட்சத்திரம் இருக்கு. மூல நட்சத்திரம் ஃபர்ஸ்ட் எடுக்கும்போது செவ்வாயோட கர்மா. மூல நட்சத்திரம் அப்படின்னா ஆஞ்சநேயர் பிறந்த நட்சத்திரமே இருக்குங்க. மூலம் வந்து அருமையான நட்சத்திரம், அம்சமான நட்சத்திரம்னு சொல்லலாம். நல்ல போல்டான நட்சத்திரம். எதுனாலுமே வந்து தைரியம் அதிகம் இவங்களுக்கு, துணிச்சல் தைரியம் அதிகம், மனோதைரியம் அதிகம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அமைதியா காரியத்தை சாதிச்சுட்டு ஜெயிச்சுட்டு வருவாங்க. அதிகம் பேசிக்க மாட்டாங்க, அதிகம் அழட்டிக்கல மாட்டாங்க. அவங்களுடைய வேலையில அவங்க கவனமா இருப்பாங்க. எல்லா விஷயத்திலையும் வந்து சேலஞ்சிங்கா ஜெயிச்சுட்டு வருவாங்க. மனோதைரியம் அதிகம். இந்த மூல நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மனோதைரியம் அதிகம். அது ஸ்ரீராமரை வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா இவங்களுக்கு கேட்ட வரங்கள் கிடைக்கும். இது லக்ன புள்ளியாவோ இல்ல லக்னாதிபதியாவோ மூலம் இருக்குது அப்படின்ற பட்சத்துல ஸ்ரீராமரை வழிபாடு பண்ணலாம். ராசிநாதனா இருந்தாலும் நீங்க வழிபாடு பண்ணலாம். ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிட்டு ஸ்ரீராமரை வந்து வழிபாடு நீங்க பண்ணணும். பண்ணும்போது உங்களுக்கு கேட்ட வரங்கள் கிடைக்கும். நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது நிச்சயமா கிடைக்கும். அதே மாதிரி மூல நட்சத்திரம் அப்படின்றது செவ்வாய் கர்மனா சகோதரர் சகோதரிக்கிடையே உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள், உங்களுக்கு பிரதர்ஸ் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க மூலியமா உங்களுக்கு மனக்கசப்புகள், மன கஷ்டங்கள் ஏற்படும். அடுத்து உங்க லைஃப் பார்ட்னருக்கும் உங்களுக்கும் வந்து சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து நிறைய விஷயங்கள் வந்து கருத்து மோதல்கள் இருக்கும். லைஃப் பார்ட்னரும் சரி, உங்களுக்கு பிரதர்ஸும் சரி உங்களுக்கு செட் ஆக மாட்டாங்க அதிகமா. உங்க லைஃப்ல சொல்றேன், பொதுவாகவே பிரச்சனைகளுக்கு உண்டான ஒரு சில விஷயங்களா அமையும். அடுத்து பூராட நட்சத்திரம், புதனுடைய கர்மா. நல்ல பிரில்லியன்ட், புத்தி கூர்மை, புத்திசாலித்தனம் அதிகம், நல்ல டேலண்டான பர்சனா இருப்பீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அதுல வந்து நீங்க டெக்னிக்கல் ஒர்க் அதிகமா வந்து மூளையை செலவழிச்சு அதை பண்ணி அதுல ஜெயிச்சு வரக்கூடிய பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு நான் சொல்றேன். இந்த மாதிரி விஷயத்துல ஜெயிச்சு வந்துருவீங்க. அது டெக்னிக்கல் நாலேஜ் வந்து உங்களுக்கு அதிகம். நார்மலா இருக்கிறத விட டெக்னிக்கலா உங்களுக்கு அதிகம். அதிகமா லவ் வரக்கூடிய நட்சத்திரமும் பூராடம் தான். விரும்பியவங்களை மணக்கணும் அப்படின்னு போராடுவீங்க, போராடி அதுல ஜெயிக்கவும் செய்வீங்க. ஆனா அந்த மன வாழ்க்கை சில விஷயங்கள் சில நேரங்கள்ல கசப்பா தான் இருக்கும். ஏண்டா இப்படி தேர்ந்தெடுத்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையும் வரும் இந்த பூராட நட்சத்திரத்துக்கு. அதே மாதிரி தாய் மாமா உறவுல வந்து உங்களுக்கு சரியா இருக்காது, பாண்டிங் இருக்காது. தாய் மாமா உறவுகளும் சரி, தாய் மாமா வீட்டுல இருந்து சில பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள், மன பிரச்சனைகள்லாம் உங்களுடைய குடும்பத்துக்கு வரும். அதே மாதிரி நீங்க வந்து வணங்கக்கூடிய தெய்வம் என்ன தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது அர்த்தநாரீஸ்வரரை நீங்க வணங்கணுங்க. திருநங்கைகள் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். இந்த பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு இதெல்லாம் நீங்க பண்ணும்போது மன வாழ்க்கை நல்லபடியா அமையும், மன நிம்மதியோட இருப்பீங்க, மன மகிழ்ச்சியோட காலம் வந்து உங்களுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நிச்சயம் நடக்கும். மன மகிழ்ச்சி அதிகமா ஏற்படும். அதனால அர்த்தநாரீஸ்வரர் சுவாமியை வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது திருநங்கைகள் கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது நல்லது. அடுத்து உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரம் சொல்லவே தேவையில்லைங்க. சூரியனுடைய நட்சத்திரம், குரு கர்மால பிறந்த நட்சத்திரம் உத்திராடம். படபட படபடன்னு பேசுவீங்க, மனசுல எதுவுமே இருக்காது, மத்தவங்களுக்கு உதவியும் செய்வீங்க. சாப்பாட்டு பிரியர்னு சொல்லலாம். இது லக்ன புள்ளி லக்னாதிபதியா இருந்தாலும் சரி, ராசியா இருந்தாலும் சரி, சாப்பாட்டு பிரியர்கள் உத்திராட நட்சத்திரம் அப்படின்னா வெரைட்டி டைப் ஆஃப் ஃபுட்டு சாப்பிடணும்னு நினைப்பீங்க. ஒரு ஃபுட்டு இன்னைக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்றோம் அப்படின்னா அடுத்த நாள் அதை சாப்பிட மாட்டீங்க. ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட், கொஞ்சம் சேஞ்சஸ் தெரியணும், ஃபுட்டுல வெரைட்டி இருக்கணும், அது டேஸ்டா இருக்கணும் அப்படின்றது உங்களுடைய இயல்பான ஒரு சில விஷயங்கள். அதே மாதிரி உங்களுக்கு டெக்னிக்கல் நாலேஜ் உங்களுக்கும் தெரியும், அப்டேஷன் என்னவோ அது எல்லாமே நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்கு உண்டான ஆர்வம் அதிகமா இருக்கும். எந்த ஃபீல்டா இருந்தாலும் சரி அதுல முழு மூச்சா இறங்கி ஜெயிச்சு அதுல வின் பண்ணிட்டு தான் வருவீங்க. எந்த ஒரு ஃபீல்டா இருந்தாலும் சரி, இது எனக்கு தெரியாது, இதுல இருந்து நான் வெளியே வரேன், இது எனக்கு கத்துக்கிறதுக்கு ஆர்வம் இல்லை அப்படிலாம் கிடையாது. எல்லா விஷயத்துலயும் வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும், உள்ள பூந்து பார்க்கணும். ஒரு கம்ப்யூட்டரா இருந்தாலும் சரி, தெரியாத ஒரு சப்ஜெக்ட் குள்ள நீங்க போறீங்க அப்படின்னா அதை கூட நீங்க தெரிஞ்சுப்பீங்க. அந்த ஆர்வம் அதிகமா இருக்கும். தெரிஞ்சுக்கிட்டு அந்த பல கலைகளையும் பல ஞானத்தையும் நீங்க கத்துக்கக்கூடிய அமைப்பு இந்த உத்திராட நட்சத்திரம்னு சொல்லலாம். ஆனா அவ்வளவு சீக்கிரம் வந்து மத்தவங்களை நம்ப மாட்டீங்க. ஒரு அது எப்படி சொல்றது, ஒரு சந்தேக கண்ணோட பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அது நிச்சயமா இருக்கணும் எல்லாருக்குமே. இருந்தாலும் உத்திராட நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் யாரையும் நம்ப மாட்டீங்க, அவ்வளவு சீக்கிரம் யாரையும் நம்ப மாட்டீங்க. அது படபடன்னு பேசுறது, அவங்களுக்கு திருமண வாழ்க்கை பாதிப்புகள் ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்துக்கு திருமண வாழ்க்கை வந்து நிறைய விஷயங்கள் மன ரீதியான போராட்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி குரு கர்மால பிறந்திருக்கனால பிள்ளைகளான மன கஷ்டங்கள், மனக்கவலைகள் ஏற்படும் உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு. அது லக்ன புள்ளியா இருந்தாலும் சரி, லக்னாதிபதியா இருந்தாலும் சரி, குழந்தைகள் ஒண்ணு டிலே ஆகி பிறக்கும், இல்ல குழந்தைங்களுக்கு நிறைய செலவு பண்ற சூழ்நிலை வரும். அடுத்தது பிள்ளைகளான மனக்கவலைகள், உங்க பேச்சு கேட்காம இருக்கிறது, இல்ல உங்க உறவை விட்டு தள்ளி போகிறது, இல்ல ஏதோ ஒரு மன சங்கடங்கள், மனக்குழப்பத்தை வந்து கொடுக்கும். புத்திரர் மூலியமா, அதாவது பிள்ளைகள் மூலியமா உங்களுக்கு மன கஷ்டத்தை வந்து உத்திராட நட்சத்திரக்காரங்க அனுபவிச்சே தீரணுங்க. ஏன்னா இது வந்து டிஎன்ஏ படி மரபணு படி இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன் உங்களுக்கு. ஆனா இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது மூன்றாம் இட தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு உண்டான அதிபதி சனி பகவானே அமர்ந்திருக்காரு. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் அது சக்சஸ்ஃபுல்லா நடக்கும். ஐந்தாம் இட புத்திரஸ்தானத்தை மூணாம் பார்வையை பாக்குறாரு. அதனால ஃபர்ஸ்ட் பிள்ளைகள், உங்களுக்கு முதல் குழந்தை பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களை கொஞ்சம் ஜாக்கிரதையா பாத்துக்கிறது நல்லது. சின்ன சின்ன காயங்கள் படுறது, சின்ன சின்ன அடிப்படுறது, இல்ல சின்னதா உடம்பு சரியில்லாத போறது, அதுக்கு நீங்க ஹாஸ்பிட்டல்ல போய் பார்க்கக்கூடிய அத்தியாவசியமா சில விஷயங்கள்ல நீங்க செய்யக்கூடிய அமைப்புகள்ல இருக்கும். நிறைய விரயங்கள் ஏற்படும். அதன் மூலியமா விரயங்கள் ஏற்படும். ஏன்னா உங்க ராசிநாதனே ஆறாம் இடத்துல போய் மறையிறாரு. அதனால கொஞ்சம் குடும்பத்துல வந்து சில பிரச்சனைகள், சலசலப்புகள், சண்டை சச்சரவுகள், இது எல்லாமே வந்து உத்திராட நட்சத்திரம், உத்திராடம் மட்டும் கிடையாது, மூலம் பூராடம் 3 நட்சத்திரத்துக்குமே நான் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு நட்சத்திரத்துக்கு மட்டும் இல்ல, இந்த ராசிக்கு உண்டான விஷயத்த சொல்றேன். அந்த 3 நட்சத்திரத்துக்குமே பொருந்தும் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள். அடுத்து நாலாம் இடம்ன்றது சுகஸ்தானம், தாய்ஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்பு. நாலுக்கு உண்டான அதிபதி ஆறாம் இடத்துல மறையிறதுனால தன் தாய்னால மனக்கசப்புகள், மன கஷ்டங்கள், மன போராட்டத்தை கொடுக்கும். நாலாம் இடத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்கிறதுனால உடல் ரீதியான உங்களுக்கு சில பிரச்சனைகள், பேக் பெயின், ஹெட் ஏக்கு, இது மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். அதனால இதை மட்டும் கொஞ்சம் கவனமா பாக்குறது நல்லது. அதனால தாய் மூலியமா சில ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் மன வருத்தத்தையும் மன கஷ்டத்தையும் மன குழப்பத்தையும் வந்து உங்களுக்கு கொடுக்கும் தாய் மூலியமா. அடுத்தது தாய்க்கு சில உடல் ரீதியான பிரச்சனைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதையும் நீங்க வந்து எடுத்து பார்த்துப்பீங்க. இருந்தாலும் சில விஷயங்கள்ல நான் சொல்றேன். ஏன்னா நாளுக்கு உண்டான அதிபதி சுகஸ்தானாதிபதி 6ல மறையிறதுனால அதனால வீட்டுக்கு நிறைய விரயங்கள் பண்ணுவீங்க. இப்ப இடம் வாங்கறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு, இடம் வாங்குவீங்க, வீடு கட்டியிருப்பீங்க. இப்போ ஆல்ரெடி வந்து நீங்க வீடு கட்டியிருப்பீங்கன்றதான். ஏன்னா 7.5ல நீங்க எல்லா விஷயமும் சுப நிகழ்ச்சிகள் சுபகாரியங்கள்லாம் முன்னையே பண்ணிட்டீங்க. அந்த வீடு வந்து சில ஆல்ட்ரேஷன் பண்றதுக்கு உண்டான அமைப்புகளும் சில வேலைப்பாடுகளும் நீங்க செஞ்சு விரயங்கள் ஏற்படும். ஏன்னா ராகு பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால சின்ன சின்ன வேலைகள், பைப்லைன் வேலை, அது மாதிரி எல்லாம் உங்களுக்கு செலவுகள் வந்து இந்த ஆண்டு இருக்கும். அதே வந்து ராசிநாதன் 6ஆம் இடத்துக்கு வர்றதுனால ருண ரோக சத்துருஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்கிறதுனால உங்களுக்கு யார் எதிரி, மறைமுகமா யார் உங்களுக்கு குடைச்சல் கொடுக்குறாங்கன்னு உங்களுக்கு கண்ணுல காட்டிடுவாரு கடவுள். டைரக்டா உங்களுக்கு தெரிஞ்சிடும், இந்த நபர் தான் வந்து கரெக்டான பர்சன், இந்த நபர் வந்து சரியில்லை, இவங்க கிட்ட எச்சரிக்கையா தான் பழகணும், எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்றதான விஷயம் வந்து உங்களுக்கு இந்த ஆண்டு வந்து வெளிப்படையா தெரிய ஆரம்பிக்கும். அந்த 6ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு தனுசு வீட்டுல இருந்து 10ஆம் இடத்துல உங்களுக்கு கேது பகவான் அமர்ந்திருக்காரு. அந்த 10ஆம் இட தொழில் ஸ்தானத்தை டைரக்டா வந்து குரு பகவான் பாக்குறதுனால தொழில சில மாற்றங்கள், இல்ல அடிஷ்னலா ஏதோ ஒரு புதுப்பிச்சுக்குவீங்க. ஒரு தொழிலை ஆரம்பிச்சு நீங்க அதை வந்து ஒரு நல்லபடியா ஒரு கொண்டு போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. ஏன்னா 10ஆம் இடம்ன்றது தொழில் ஸ்தானம், ஆல்ரெடி கேது பகவான் இருக்காரு.
குரு பகவானும் பாக்குறதுனால அடிஷ்னலா வேற ஏதாவது தொழில் வந்து நீங்க பண்றதுக்கு உண்டான அமைப்புகள் அமையும். 12ஆம் இடம்ன்றது விரயஸ்தானம். அந்த விரயத்தையும் வந்து உங்களுடைய ராசிநாதன் பாக்குறாரு. 12ஆம் இடத்தை பாக்குறதுனால விரயங்களும் ஏற்படும். அதன் மூலியமா தொழில் பண்றது மூலியமா இல்ல வேலை செய்யறது மூலியமா சில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு பண செலவாகும். வீட்டுல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், அது சரியாயிடும், அது கவலைப்படாதீங்க. ஆனா குடும்பத்துல பிரச்சனைகள் எப்பவும் இருந்துட்டு தான் இருக்கும். தனுசு ராசி பொறுத்த வரைக்குமே இப்ப வந்து பிரச்சனைகள் இருக்கும். ஆனா குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு அந்த பிரச்சனை வீரியங்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும். 12ஆம் இடம் விரயஸ்தானத்தை வந்து குரு பகவான் பாக்குறதுனால சுப விரயங்கள், சுப விஷயங்கள் வந்து நீங்க பண்றதுக்கு உண்டான அமைப்புகள், அதாவது அடிஷ்னலா நீங்க தொழில் செய்றீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உண்டான மணி ரொட்டேஷன் இதெல்லாம் பண்றதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த ஆண்டு அமையும். எதிர்பார்க்காத பண வரவுகளும் வரும். உங்களுக்கு இந்த தொழில் மூலியமா வந்து நீங்க லாபங்கள் அதிகமா கிடைக்கும். அடுத்தது குடும்பஸ்தானத்தையும் வந்து குரு பகவான் பாக்குறதுனால, குடும்பஸ்தானத்தை பாக்குறதுனால உங்களுக்கு குடும்ப ஒற்றுமையும் குடும்பத்துல சந்தோஷங்களும் நிலைக்கும். பிரச்சனைகள் வரும்னு நான் சொல்லிட்டேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பிரச்சனைகள் வரும். செகண்ட் ஹாஃப் இந்த வருடத்துக்கு உண்டான பலன்கள் தான் இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன். செகண்ட் ஹாஃப்ல வந்து உங்களுக்கு வந்து ஃபேவரபிளா இருக்கும். குடும்ப ஒற்றுமைகள், குடும்ப சந்தோஷங்கள், குடும்ப நிம்மதி, நிச்சயமா வந்து ஒரு நிம்மதியா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க, மன மகிழ்ச்சியா இருப்பீங்க. வெளியூர் பிரயாணங்கள் அதிகமா போயிட்டு வருவீங்க. ஸ்பிரிச்சுவல் டிராவல் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்கு. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு சுப விஷயங்களும் நடக்கும். அது தொழில் மூலியமா நடக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. ஆனா துணிச்சலா எந்த ஒரு விஷயம் நீங்க இறங்கி செஞ்சாலும் அது ஜெயிச்சுட்டு வருவீங்க. ஏன்னா மூன்றாம் இடம்ன்றது தைரிய வீரிய ஸ்தானம், முயற்சி ஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல வந்து சனி பகவான் அமர்ந்திருக்கனால அந்த முயற்சி பண்ணி நீங்க சக்சஸ் ஆகி ஜெயிச்சு அதன் மூலியமா பணத்தை ஈட்டு பெரிய அளவுக்கு வரக்கூடிய அமைப்பு இந்த ஆண்டு இருக்கு. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள divine energy healing therapy கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.